பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயம் செய்ய வலியுறுத்தியும் நாடு முழுவதும் தொழிற்சங்கத்தினர் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தொமுச, CITU உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் சென்னை கிண்டியில் உள்ள ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர். இது பற்றி அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் நெப்போலியனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். நெப்போலியன், இந்த போராட்டம் குறித்து விரிவாக சொல்லுங்க. எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? கோரிக்கைகள் குறித்தும் விரிவாக சொல்லுங்க.
மோகன், அதாவது அகில இந்திய அளவில் 2 நாள் வேலை நிறுத்தம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு நேற்று நாடு முழுவதும் தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் அமைப்பு சார்பாக இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று இரண்டாவது நாளாக நாடு தழுவிய அளவில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக CIT தொழிற்சங்கம் மற்றும் அதை சார்ந்த தொழிற்சங்கங்கள் சார்பாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை முற்றுகையிடுவதற்காக இங்கு தொழிலாளர்கள் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமானவர்கள் இந்த போராட்டத்தில் தற்பொழுது கலந்து கொண்டு வருகிறார்கள். அதாவது புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திட்டமானது தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விதமாக இல்லை, எனவே அதை ரத்து செய்ய வேண்டும். குறைந்தபட்ச பென்ஷன் பணமாக அனைவருக்கும் 6000 ரூபாய் வழங்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் ஊதியம் வழங்க வேண்டும் போன்ற தொழிலாளர்களுக்கு மிக முக்கியமான கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதை தாண்டி விலைவாசியை குறைக்க வேண்டும், பொது நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை நிறுத்த வேண்டும் உடனடியாக மத்திய அரசு. பொது நிறுவனங்களின் மூலம் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் அதனால் பாதிக்கப்படுவதால் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயலை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பிரதான கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தொழிற்சங்க அந்தந்த மாநிலத்தில் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இன்று CIT மற்றும் அதனை சார்ந்த தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிண்டியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தை அவர்கள் முற்றுகையிடுவதற்காக இங்கு குழுமியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் காவல்துறைக்கும் சற்று முன்னர் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது தங்கள் ரயில் மறியலை செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க விரும்புகிறோம் என்று அவர்கள் ரயில் நிலையத்திற்கு உள்ளே நுழைய பார்த்தார்கள். ஆனால் காவல்துறையின் சார்பாக தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். இந்த பகுதியில் 9 மணி முதலே கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான காவலர்கள் போராட்டம் நடைபெறும் என்ற விதத்தில் அவர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த இடத்தில் CIT தொழிற்சங்கம் மற்றும் அதனை சார்ந்த தொழிற்சங்கம் சார்பாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவர்கள் உடனடியாக மத்திய அரசு செவி சாய்த்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்றால் மீண்டும் தங்கள் ஒரு வாரம் அளவிற்கு பெரிய போராட்டத்தை கலந்து கொண்டு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிப்போம் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்கிறார். மோகன்.